Hare Krishna. Thirukurungudi Alagiya Nambirayar Divyadesam 78வது திவ்யதேசம். திருநெல்வேலியிலேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரமிக்க வைக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோவிலுங்க. சுமார் 20 ஏக்கரில் அமைஞ்சிருக்க இந்த கோவில் கேரளம் மற்றும் தமிழ்நாடு பாணியில் பிரமாதமான வேலைப்பாடுகளோட அற்புதமான சிற்பங்களுடைய ரொம்ப நல்ல பொறுமையாக சுற்றி பார்க்குற ஒரு கோவில். அருமையான வரலாறு. நம்ம Kanchi Gauravani YouTube சேனலில் இதை பற்றி ஏற்கனவே ஃபுல் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ப்ரீஃபான வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளவு பிரம்மாண்டமான கோவில் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் பார்க்கணும். திருநெல்வேலி யாத்திரை போகும்போது, நவத்திருப்பதி யாத்திரை போகும்போது, இல்லை சவுத் தமிழ்நாடு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இந்த கோவிலில் என்ன சிறப்பு இருக்குது, இந்த கோவில் டைமிங் என்ன, எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நம்ம யூடியூப்பில் ப்ரீஃபாக வந்து போட்டிருக்கோம். ஸோ யாருக்கு வேணுமோ நீங்கள் அந்த இதில் வந்து போய் பார்க்கலாம்.